இந்த பூலோகத்துல அறிவியலால் விடை சொல்ல முடியாத எத்தனையோ ரகசியங்கள் புதைந்து கிடக்கிறது. அப்படி ஒரு அதிசயம் நம் தமிழ்நாட்டுல கும்பகோணத்துக்கு பக்கத்துல இன்றும் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? கருவறையிலிருந்து சாமி சிலைய தூக்கும்போது வெறும் நான்கு பேர் சுலபமா தூக்கிட்டு வர்றாங்க. ஆனா ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு வாசலுக்கு வரும்போது அதே சிலையோட எடை மடமடன்னு ஏறுது. எட்டு பேர், பதினாறு பேர், முப்பத்தி ரெண்டு பேர்னு மாறி கடைசியில கோவில் வாசலுக்கு வரும்போது நூத்தி இருபத்தெட்டு பேர் சேர்ந்து தூக்கினாலும் தூக்க முடியாத அளவுக்கு அந்த சிலை கனமாக மாறுது. அது மட்டுமில்ல, கல்லால் செய்யப்பட்ட அந்த சிலைக்கு மனிதர்களைப் போலவே வியர்க்கவும் செய்யுது. யார் இந்த தெய்வம்? கல்லாயிருக்கும் கருடாழ்வார் ஏன் இப்படி பாரத்தை ஏற்றிக்கொள்கிறார்? இதற்கு பின்னாடி தாயார் போட்ட அந்த ஒற்றை நிபந்தனை என்ன? இந்த வீடியோவை முழுசா பாருங்க, ஏன்னா இது சிலிர்க்க வைக்கும் ஒரு சம்பவம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றான Thirunaraiyur, அதாவது நாம எல்லாரும் அன்பா அழைக்கிற NachiyarKoil. பேருக்கு ஏத்த மாதிரியே இது நாச்சியார் ஆட்சி நடக்கிற கோவில். இங்க மூலவர் சீனிவாச பெருமாளா இருந்தாலும் அவரோட மனைவி வஞ்சுளவல்லி தாயாருக்குத்தான் முதல் மரியாதை, முதல் வழிபாடு எல்லாமே. இது ஏன் இப்படி? மேதாவி முனிவர் அப்படிங்கிற ஒரு மகரிஷி மகாலட்சுமி தாயாரே தனக்கு மகளா பிறக்கணும்னு தவம் இருக்காரு. அவரோட தவத்தை மெச்சி வஞ்சுல மரத்தின் அடியில தாயார் குழந்தையா அவதரிக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு வஞ்சுளவல்லி தாயார்னு பேர் சூட்டி வளர்க்கிறாரு முனிவர். பருவ வயதை அடைந்த தாயார மணம் முடிக்க எம்பெருமான் சீனிவாசன் வர்றாரு. அப்போ பெருமாளை பார்த்து ஒரு சத்தியம் கேட்கிறார். சுவாமி, என் மகளை நீங்க கல்யாணம் செஞ்சுக்கலாம், ஆனா ஒரு நிபந்தனை, அவ சொல்றத தான் நீங்க கேட்கணும், அவளுக்கு தான் எல்லாத்துலயும் முன்னுரிமை கொடுக்கணும்னு கேட்கிறார். உலகளந்த பெருமாளும் ஒரு மெல்லிய புன்னகையோட, ஆகட்டும், இனி இந்த ஸ்தலத்துல நாச்சியாருக்கே முதல் மரியாதைன்னு வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்குறுதிதான் பின்னாளில் கருட சேவையில ஒரு பெரிய மாற்றத்தையே உண்டாக்குது. வழக்கமா எல்லா விஷ்ணு கோவில்களையும் கவனிச்சீங்கன்னா பெருமாள் வீதி உலா கிளம்பும்போது கருட வாகனத்துல தான் வருவார். கருடன் வேகம்னா வேகம், அப்படி ஒரு வேகம். மனசு நினைக்கிற நேரத்துக்குள்ள பெருமாளை தூக்கிட்டு வாயு வேகத்துல பறந்துடுவார். ஆனா நாச்சியார் கோவில்ல கதை வேற. பெருமாள் வீதி உலாவுக்கு தயாராகிறாரு. தன்னோட வாகனமான கருடாழ்வார கூப்பிடுறாரு. கருடனும் உற்சாகமா பெருமாளை தாங்கிக் கொள்ள வர்றாரு. அப்போதான் தாயார் குறுக்கிடுறாங்க. சுவாமி, நீங்க எனக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்க, எனக்கு தான் முன்னுரிமைன்னு சொன்னீங்க. ஆனா கருடன் ரொம்ப வேகமானவர். அவர் உங்களை தூக்கிட்டு வேகமா பறந்துட்டா அன்னப்பறவை வாகனத்துல வர்ற நான் உங்களுக்கு பின்னாடி தனியா வர வேண்டியிருக்கும். கணவன் முன்னாடி போக மனைவி பின்னாடி தனியா வர்றது அழகா இருக்காது இல்லையா அப்படின்னு தாயார் நியாயமான ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
உடனே தாயார் ஒரு நிபந்தனையும் போடுறாங்க. நான் அன்னப்பறவை வாகனத்துல முன்னாடி போறேன், நீங்க கருடன் மேல ஏறி எனக்கு பின்னாடி மெதுவா வரணும், என்ன தாண்டி நீங்க போகக்கூடாதுன்னு அன்பு கட்டளையிடுறாங்க. பெருமாளும் தாயாரோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு சம்மதிக்கிறார். ஆனா இதுல பெரிய சிக்கல் யாருக்குன்னா நம்ம கருடாழ்வாருக்கு தான். ஏன்னா அவரோட இயல்பே அதிவேகம்தான். மெதுவா போறது அவருக்கு தெரியாத ஒண்ணு. ஆனா தன்னோட எஜமானியான தாயாரோட வார்த்தையை மீறவும் முடியாது. அப்போ கருடாழ்வார் ஒரு முடிவு பண்றாரு. வேகத்தை குறைக்கணும்னா பாரத்தை கூட்டிக்கிட்டா போதும், நான் மெதுவா நகர்வேன் அப்படின்னு நினைச்சு தன்னோட எடைய அதிகரிக்க செய்யறாரு. இந்த புராண சம்பவம் இன்றும் நம் கண்ணெதிரே நடக்கிறது தான் மெய்சிலிர்க்க வைக்கும் விஷயம். மார்கழி மற்றும் பங்குனி மாதங்கள்ல நடைபெறும் இந்த கல் கருட சேவையில சன்னதிக்குள்ள இருக்கும்போது கருடாழ்வார் ரொம்ப சாந்தமா லேசான எடையோட இருப்பார். வெறும் நாலு பேர் அவரை தோள்ல தூக்கிட்டு வருவாங்க. ஆனா கருவறைய விட்டு வெளியில வர்ற வர்ற தாயார முந்தி செல்லக்கூடாதுங்கிற வைராகியத்துல அவர் தன்னோட எடைய கூட்டிக்கிட்டே போறாரு. தன் எடையை மாயமாக அதிகரித்துக் கொள்வதாக ஐதீகம். முதல்ல நாலு பேர் தூக்கிற அந்த சிலை கடைசியில கோவில் வாசலுக்கு வரும்போது முழுசா நூத்தி இருபத்தெட்டு பேர் சேர்ந்து தூக்கினாதான் அந்த சிலையையே நகர்த்த முடியுது. அவ்வளவு பேரும் சேர்ந்து தூக்கும்போது அவங்க படுற சிரமத்தை பார்த்தாலே தெரியும் அந்த பாரம் எவ்வளவு உண்மையானதுன்னு. அது மட்டுமில்ல, கல்லால் செய்யப்பட்ட அந்த கருடரின் முகத்துல அந்த பாரத்தை சுமக்கும் வலியால் முத்து முத்தா வியர்வை துளிகள் தோன்றுவத பார்க்கலாம். அர்ச்சகர்கள் பட்டு துணியால அந்த வியர்வைய துடைச்சிக்கிட்டே வருவாங்க. வீதி உலா முடிஞ்சு திரும்ப உள்ள போகும்போது எடை படிப்படியா குறைஞ்சு திரும்பவும் நாலு பேர் தூக்குற அளவுக்கு லேசாகிடுவார். தாயாருக்கு கொடுத்த வாக்குக்காக ஒரு கல்லே உருகி பாரத்தை ஏற்றி வியர்க்குதுன்னா அங்க பக்திங்கிற சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அறிவியலால இத ஸ்டோன் டென்சிட்டி சேஞ்சுன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனா பக்தர்களுக்கு இது கருடாழ்வார் தன் தாயார் மேல வச்சிருக்க மரியாதையோட வெளிப்பாடு. ஆணவம் இல்லாத அன்பு கல்லையும் கனிய வைக்கும், கல்லையும் வியர்க்க வைக்கும்ங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. இந்த தகவல் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான Thirunaraiyur நாச்சியார் கோவில் தலபுராண வரலாற்றை அடிப்படையாக கொண்டது. நீங்க எப்பவாச்சும் நாச்சியார் கோவில் பக்கம் போனா மறக்காம இந்த அதிசயத்தை பார்த்து தரிசனம் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய.